ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸுக்கு கேஜி எந்த மாதிரி செட் பண்ணணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுட்டு கொடுக்குறது எந்த மாதிரி கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா இதோட லைஃப் டைம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுட்டு எப்படி கொடுக்குறாங்கிறத பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. Hi guys, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸை பற்றி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதை எந்த மாதிரி நம்ம வந்து வளர்க்குறத பற்றி கண்டிப்பாக பிகினர்ஸுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேர்டு எப்படி செலக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மேல் ஃபீமேல் மட்டும்தான் வந்து பார்த்து வாங்கணும். அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரீடர்கிட்ட வந்து வாங்குறது ரொம்ப நல்லது. அது அப்படி நம்ம வந்து கடையில் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக டிஎன்ஏ போட்டு வாங்குறது தான் பெட்டரு. என்ன தெரிஞ்சளவில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்கேன், என்ன தெரிஞ்சளவில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீடர்கிட்டேருந்து வாங்கலாம். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக டிஎன்ஏ வந்து மஸ்ட்டு. அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஃபீமேல் ஃபீமேல் வாங்கி கொண்டு விட்டுருந்தாலுமே கண்டிப்பாக எக்கு வைக்கும், பட்டு கரு எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாள் அதை வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஃபுல்லாக நம்ம வந்து நம்மளோட டைம் வந்து வேஸ்ட்டாக இருக்கும். அதனால் டிஎன்ஏ போட்டு வாங்குறது பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முள் வச்சு நிறைய பேர் வந்து ஷாப்பில் எல்லாமே முள் வச்சு கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். அப்படி வந்து எப்போவுமே ஒரே டைம் அந்த மாதிரி இருக்காது. டைமுக்கு டைம் அது வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்ச் ஆகும். சம்டைம் பயமாக இருக்கும்போது அதோட முள்ஸ் வந்து விரிஞ்சிருக்கும், சுருங்கியிருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ வந்து மஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதோட ஃபுட்டு எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வேறு பேட்ஸை மாதிரி வந்து ரொம்ப கஷ்டம் எதுவுமே இருக்காது. இது வந்து ஒரு மிக்ஸ்டு சீடு வந்து நம்ம தனியாக செப்பரேட்டாக வைக்கணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தினை இருக்கணும். வீக்ஸ்லி வந்து 2-3 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் வந்து அதுக்கு ப்ரொவைட் பண்ணலாம். கீரை பார்த்தீங்கன்னா நம்ம என்னெல்லாம் கீரை சாப்பிடுமோ எல்லா கீரை வகையுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கொடுக்கலாம். இதோட கேஜி சைஸ் எப்படி என்ன சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2க்கு 2 இந்த மாதிரி ஒரு கேஜி சைஸில் நம்ம வந்து வச்சுருந்தோம்னா பேடோட ஹெல்த் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சீக்கிரத்தில் வந்து டெத் ஆகுறதுக்குள்ள வாய்ப்பு எதுவுமே இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேட்டில் போன் வந்து கண்டிப்பாக வைக்கணும். இதில் வந்து கால்சியம் சத்து இருக்கனால இது வந்து பேட்ஸுக்கு வந்து ஒரு ஒரு கேஜிலையும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று செப்பரேட்டாக இந்த மாதிரி தொங்க போடுறது வந்து மஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பேடோட லைஃப் டைம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 to 12 years வந்து இது வந்து இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவு பார்த்து மெயின்டெனன்ஸ் பண்ணி பார்த்துருக்கோமோ அந்த அளவு தான் இது நல்லபடியாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்கள் அங்கே எங்கேயுமா போகக்கூடிய இடத்துல இந்த பேட்ஸை வந்து வைக்காதீங்க. இது வந்து கொஞ்சம் அமைதியாக பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல மட்டும் வைங்க. அப்போ தான் நல்லபடியாக ப்ரீட் ஆகும். எந்த டிஸ்டர்புமே இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இது வந்து நல்லா ப்ரீட் ஆகும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கேஜியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லபடியாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லபடியாக ப்ரீட் ஆகும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எந்த வேஸ்ட் எதுவுமே இதில் வந்து போடுற மாதிரி எதுவுமே வைக்காதீங்க. நாங்கள் வந்து ப்ரீடிங் அதுக்கு வந்து ஃபுட்டு கூட எந்த மாதிரி வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாக்ஸாக நம்ம வந்து எடுத்து அதில் ஒரு சின்ன இது மாதிரி கட் பண்ணி அதுக்குள்ளே போய் சாப்பிட்ற மாதிரி தான் ஒரு ஃபுட்டு வைக்கிறதுமே அந்த மாதிரி தான் நம்ம வந்து வச்சுருக்கோம்.
அந்த மாதிரி நம்ம வந்து வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பானை வைக்கிறத விட ப்ரீடிங் பாக்ஸ் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது ஆஃப்ரிக்கன் பேர்டை பொறுத்தளவில். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரீடிங் பாக்ஸ்னால் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில பேர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா பானையில் தான் ப்ரீட் ஆகும். அப்படி ஒன்றுனா அந்த மாதிரி நம்ம வந்து நல்லபடியாக ப்ரீட் ஆகுதுன்னா அந்த மாதிரி நம்ம வந்து வைக்கலாம். சில பேர்ட்ஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பானையை விட ப்ரீடிங் பாக்ஸில் தான் நல்லா ப்ரீட் ஆகும். அந்த மாதிரி நம்ம வந்து செட் பண்ணணும். அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் எந்த இது வைக்கிறோமோ அதை தான் லைஃப் டைம் ஃபுல்லுமே வைக்கிறது வந்து அதுக்கு ரொம்ப நல்லது. இது எந்த ஏஜில் ப்ரீட் ஆக ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா 8 மந்த்துக்கு பிறவே வந்து ப்ரீட் ஆக ஆரம்பிக்கும். நம்ம வந்து 1 இயருக்கு அப்புறம் ப்ரீட் பண்ணோன்னா இதோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து பார்க்கலாம் இதோட சிக்ஸு எந்த மாதிரி க்ரோத் பண்ணி கொண்டு வரணும், எக் எந்த மாதிரி வைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் எந்த அளவில் இருக்கணும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். Okay, bye.